கூடிய வாழ்த்துக்களோடு நாம் இங்கே குழுமி இருக்கிறோம். மிக மனம் கனிந்த ஒரு மனிதர். அவர் வந்து அண்ணன் யூமா வாசுகியின் தலையில் மல்லிகை பூக்களை தூவுகிற போது அதை விட சிறந்த வாழ்த்து இருக்க முடியாது என்று நான் எண்ணிக்கொண்டேன். எல்லா நிகழ்வுகளிலும் ஆன்மீகத்தை கண்டித்து அல்லது ஆன்மீக சனாதனங்களை கண்டிக்கிற அல்லது வந்து மதமாச்சரியங்களை கண்டிக்கிற நிகழ்வுகளிலும் கூட அவர் பூத்தூவி வாழ்த்துகிற அந்த முரண் அழகு என்னை மிகவும் ஈர்க்கிற ஒரு முரண் அழகு. நாங்கள் எப்போதும் ஒரு மணி நேரத்திற்கு பழக்கப்பட்டவர்கள். ஆனால் ஸ்டாலின் சரவணன் என்னிடம் காதோடு காதாக வந்து ஒரு ஐந்து மணித்துளிகள் உரையாற்றும்படி கேட்டுக்கொண்டார். மேடையில் இருக்கிற எதிரில் இருக்கிற உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். தனிப்பட்ட முறையில் குறிப்பிட்டு சொல்ல முடியவில்லை, ஆனால் கவின் மலரை விட்டுவிட முடியாது. மத மறுப்பு சாதி மறுப்பு திருமணத்தை பெரியார் நிகழ்த்தி வைத்த அந்த தம்பதிகளுக்கு மகளாக பிறந்த எங்கள் மண்ணின் மனுஷி என்கிற வகையில் அவரை குறிப்பிட்டு சொல்லி ஆக வேண்டும். அது ஒரு அடையாளம், வரலாற்று அடையாளம். அவரை மேடையில் வைத்துக் கொண்டுதான் நாம் அப்படி பேச வேண்டும் என்றில்லை, எங்கு பார்த்தாலும் நாங்கள் அதை பதிவு செய்து வருகிறோம். அருமைக்குரிய பேராசிரியர் காமராஜ் அவர்கள், அருமைக்குரிய பேராசிரியர் கண்ணம்மாள் அவர்கள் போல எங்கள் முன்னத்தியராக எங்களை கைப்பிடித்து வழிநடத்தி அழைத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய எங்களின் மூத்த முன்னோடி படைப்பாளி யூமா வாசுகி அவர்கள், எங்கள் மகளாக எங்களிடம் பயின்றவராக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற அருமைக்குரிய இலக்கியா எழுத்தாளர் விஷ்ணுபுரம் சரவணன், ஸ்டாலின் சரவணன், கவிஜீவன், எங்கள் அருமைக்குரிய யூமா வாசுகியின் வார்த்தையில் சொன்னார் இரத்த உறவாக இருக்கிற எழுத்தாளர் ஹரணி, எங்கள் அண்ணா நா விஸ்வநாதன், பேராசிரியர் கார்த்திகை பாண்டியன், இங்கு வந்து குழுமி இருக்கிற ஒவ்வொருவரையும் நான் மனதார வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இப்படி நாம் எல்லோரும் சேர்ந்து நம்முடைய அருமைக்குரிய சட்டத்தரணி புலமை பெற்றிருக்கக்கூடிய அவர் ஊருக்கு மிக அருகில் இருக்கிற கரம்பயத்திலிருந்து வந்திருக்கிற எங்கள் அருமைக்குரிய சகோதரர்களையும் அவர் அன்போடு அழைக்கிறேன். இந்த நிகழ்வில் நான் ஒரு சில செய்திகளை பகிர விரும்புகிறேன். திருச்சிராப்பள்ளி அகில இந்திய வானொலி நிலையத்தில் சிறார் இலக்கியம் குறித்த ஒரு பொழிவில் நம்முடைய யூமா வாசுகி அவர்களுடைய நூல் குறித்து நான் உரையாற்றிய போது குறிப்பிட்டதையே எங்கும் குறிப்பிட விரும்புகிறேன். உலக புகழ்பெற்ற சிறார் இலக்கிய ஆசிரியர் ஹான்ஸ் கிறிஸ்டியன் ஆண்டர்சன் குறித்து அமெரிக்க எழுத்தாளர் ஹென்றி ஸ்டீல்ஸ் காமஜரின் கூற்று மிகவும் முக்கியமானதாகும் என்று அவர் குறித்து காட்டுகிற ஒரு இடத்தை நான் வாசிக்கிறேன். அமெரிக்காவை கண்டுபிடித்தவர் யார் என்று நமக்கு தெரியும். புவியீர்ப்பின் விதிகளை கண்டுபிடித்தவர் யார், மின்சாரத்தை கண்டுபிடித்தவர் யார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் குழந்தைகளை கண்டுபிடித்தவர் யார் என்று நம்மால் சொல்ல முடியாது.
குழந்தைகளை கண்டுபிடிப்பதென்றால் என்ன? குழந்தைகளின் மனதை, அவர்களின் ஆற்றலை, நுண் உணர்வுகளை, அவர்களின் மன உலகை கண்டுபிடிப்பது, அவர்களிடம் மறைந்திருக்கும் எல்லையற்ற கவிதைத்தன்மையை, அவர்களுடைய கற்பனைகளின் அற்புதங்களை கண்டுபிடிப்பது. மேலும் குழந்தைகளின் அத்தனை சிறப்புகளை உணர்வதும் மற்றவர்களை உணரச் செய்வதும் தான் குழந்தைகளை கண்டுபிடிப்பது என்று சொல்லலாம் என்று அவர் எடுத்து மேற்கோள் காட்டுகிற அந்த இடம் மிக வலிமையான இடமாக இருக்கிறது. சிறார் இலக்கியத்தை மையப்படுத்தி அவரை அடையாளப்படுத்தி விட்டாலே மொத்த ஒட்டுமொத்த இலக்கியத்தையும் அவர் அவரோடு தொடர்பு படுத்துவது எளிதாகிவிடும். ஏன்னா அனைத்து படைப்புகளின் மையமாக இருப்பது குழந்தைமை என்கிற அந்த தன்மைதான். சிறார் இலக்கியத்திற்கு அவர் அளித்துள்ள மகத்தான பங்கு, இரத்த உறவு என்று அவர் எழுதி கொடையளித்திருக்கிற ஒரு மகத்தான படைப்பு நாவல், அதே போல ஏராளமான மொழிபெயர்ப்புகள், இதெல்லாம் அவர் வந்து இந்த சமூகத்திற்கு பங்களித்திருப்பது. பட்டுக்கோட்டை என்கிற ஒரு மகத்தான வரலாற்று அடையாளம் மிகுந்த மண்ணிலிருந்து எழுத வந்திருப்பது, இதெல்லாம் நாம் அறிந்தது. பட்டுக்கோட்டை அழகிரியும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் பட்டுக்கோட்டை யூமா வாசுகியுமாக அந்த மண்ணுக்கு தொடர்ந்து பெருமை சேர்த்து வருகிறார்கள் என்று நான் நினைத்து பார்க்கிறேன். பட்டுக்கோட்டையோடு ஒரு நாற்பது ஆண்டு கால இரத்த உறவு எனக்கு உண்டு. எங்கள் அக்கா அங்குதான் வாழ்க்கைப்பட்டார். வாழ்க்கைப்பட்டார் என்று சொல்வதை விட பட்டார் என்று சொல்லலாம். என்னுடைய தங்கையும் அதே ஊரில் தான். அது கொள் கொள்வினை கொடுப்பினைக்குரிய ஊராக அது இருந்திருக்கிறது. ஆனால் நாங்கள் பட்டுக்கோட்டையில் வைத்து மணிக்கணக்கில் பேசிக்கொண்டதற்கான வாய்ப்பே இல்லை அண்ணன் மாரிமுத்து என்கிற யூமா வாசுகி அவர்களோடு, அல்லது யூமா வாசுகி என்கிற மாரிமுத்து அவர்களோடு. அவருடைய ஒரு வணிக விளம்பரத்தை பலகையில் அவருடைய கைவண்ணத்தை மணிக்கூண்டு அருகில் இருக்கிற கடை ஒன்றில் பார்த்து விட்டு கடந்து போவதும், அவருடைய படைப்புகளை நினைத்துக் கொள்வதும், எங்காவது சென்னையிலோ அதாவது ஏதாவது ஒரு நிகழ்ச்சியிலோ தஞ்சையிலோ அல்லது வேறு ஏதாவது ஊரிலோ கைகுலுக்கி கொண்டு சிறிது உரையாற்றுவதுமாகவே காலங்கள் கடந்திருக்கின்றன. இரத்த உறவு என்பது நான் அறிந்த வகையில் அவர் எனக்கு தெரிந்த அந்த கதை களம், அந்த புழங்குவெளி, சாச்சிநாதன் செட்டியார் வளைவை அவர் சாமிநாதன் செட்டியார் வளைவு என்று சொல்லி இருப்பார். ஆனை விழுந்தான் குளத்தெரு, தங்கவேல் நகர், மயத்தான் கொல்லை, இஸ்லாமிய பாடசாலை, இப்படி அந்த பனுவலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இடங்களில் ஓடித்திரிந்த அனுபவம் பெற்ற ஒரு ஆளாக, ஒரு நபராக, அதில் உள்கிடக்கிற ஒரு நபராக நான் என்னை பார்த்து கொண்டிருப்பேன். அந்த நாவலை படிக்கிற போது அவருடைய எழுது வினைமை மிக முக்கியமானது, குறித்து காட்ட வேண்டியது. லிட்டரரி கிராஃப்ட்மேன்ஷிப் என்று என்று சொல்லக்கூடிய அந்த எழுது வினைமை அது மிக வலிமையானது, எளிமையானது, வலிமையானது. இரண்டு தன்மைகளையும் சிறப்பம்சங்களையும் கொண்ட ஒரு படைப்பாளி. அது தஞ்சாவூர்காரர்களுக்கே உரிய எளிமை என்று நாம் அதை சொல்லிவிட்டு போகலாம்.
அப்படி ஒரு மகத்தான படைப்பாளிக்கு சாகித்ய அகாடமியின் பால புரஸ்கார் விருது கிடைத்திருப்பது, இன்னும் அடுத்த கட்டங்களில் சாகித்ய அகாடமி விருதுகள் கூட அவருக்கு வழங்கப்பட வேண்டும், அதற்குரிய தகுதி அவருக்கு உண்டு என்பதற்கான ஒரு அடையாள வித்தாக இந்த நிகழ்வை நாம் ஒழுங்கு செய்திருக்கிறோம் என்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த நிகழ்வை மிகுந்த உடல்நல குறைவுக்கு மத்தியிலும் ஒழுங்கு செய்திருக்கிற, மருத்துவமனையில் படுத்துக்கொண்டே நான் வந்து எழுத்தாளரை பார்க்க வேண்டும், கோணங்கியை பார்க்க வேண்டும், யூமா வாசுகியை பார்க்க வேண்டும், பேராசிரியர் கண்ணம்மாளை பார்க்க வேண்டும் என்றெல்லாம் புலம்பி திரிந்து கொண்டிருந்த ஒரு உடல் நலிவிலிருந்து மீண்டு இன்றைக்கு நம்மோடு மிக தெளிவாக துளக்கமாக இங்கு வந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்திருக்கக்கூடிய நம்முடைய பாப்பாநாடு விஜயன் அவர்களையும், அவருக்கு தோளோடு தோள் நின்று உதவக்கூடிய நம்முடைய எழுத்தாளர் கவிஞர் ஸ்டாலின் சரவணன் அவர்களையும் பாராட்ட வேண்டும். இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்தமைக்காக சித்தன்னவாசல் இலக்கிய வட்டத்தையும் சிம்லி இலக்கிய குழுமத்தையும் நான் மனதார பாராட்டுகிறேன். இப்படி சந்திப்புகளில் நாம் நம்முடைய இலக்கிய படைப்பாக்கங்களை மேன்மைப்படுத்திக் கொள்வதும், ஒருவரை ஒருவர் மனதால் ஆறத் தழுவிக்கொள்வதுமான ஒரு சிறப்பான மன நிறைவான ஒரு நிகழ்வில் உங்களை எல்லாம் சந்திப்பதற்காக மகிழ்கிறேன். இரத்த உறவு அவர் என்று சொல்லுவது நான் புரிந்து கொண்டது, ரத்தம் சிந்த வைக்கிற உறவுகளை எல்லாம் இரத்த உறவு என்று அடையாளப்படுத்தலாம் என்கிற ஒரு புதிய வரையறையை அந்த நாவலை படிக்கிற போது நமக்கு தெரிய வரும். இப்படியான கதாபாத்திரங்களை, மனிதர்களை, வாழ்வியல் விழும விழுமியங்களை, அது சிறார் இலக்கியமாகட்டும் கவிதைகளாகட்டும், அவர் ஒரு கவிதை நூலுக்கு பெயர் வைக்கிற போது அமுத கலசம் வலம்புரியாய் அமைந்ததொரு சங்கு என்று நீண்ட நெடிய தலைப்பை வைத்திருந்தார். குடந்தையில் வைத்து நாங்கள் ச விஷ்ணுபுரம் சரவணன் போன்றவர்களோடு பே பேசிக் கொண்டிருக்கிற போது இவ்வளவு நீளமாக தலைப்பு வைத்த ஒரு கவிதை நூல் இதுவாகத்தான் இருக்கும் என்று பேசி தெரிந்த காலங்கள் நினைவுக்கு வருகின்றன. அண்ணன் யூமா வாசுகி அவர்கள் தமிழ் சமூகத்தால் கொண்டாடப்பட வேண்டும், கவனிக்கப்பட வேண்டும். அவருடைய படைப்புகளில் படைப்பாளிகள் என்ன ஒரு குற்ற உணர்ச்சியை கிளறி விடுகிறார்கள், ஆதிக்கவாதிகளின் குற்ற உணர்ச்சியை கிளறி விடுகிறார்கள், அடிமைப்பட்டு கிடக்கிறவர்களை ஆர்த்தெழச் செய்கிறார்கள். இது ரெண்டு தான் படைப்பின் சாரம். அதை அவர் தொடர்ந்து செய்து வருகிறார். எனவே சமூகத்தின் மனசாட்சிகள் மேலெழ வேண்டும், குற்ற உணர்ச்சிகள் கிளர்ந்தெழப்பட வேண்டும், அவற்றிலிருந்து விடுபடுவதற்கான சமூக பாதைகள் கட்டமைக்கப்பட வேண்டும். படைப்பாளிகளுடைய இந்த பங்களிப்பை நாம் எப்போதும் போற்றி பாதுகாக்க வேண்டும் என்கிற இந்த வார்த்தைகளை சொல்லி இந்த அளவில் ஸ்டாலின் சரவணனுக்கு கொடுத்த வாக்கையும் காப்பாற்றி நான் தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். ஏதாவது விடுபட்டிருந்தால் என்னை பொறுத்தருளும்படி கேட்டு அமை நிறைவு செய்கிறேன். நன்றி. கூடிய வாழ்த்துக்களோடு நாம் இங்கே குழுமி இருக்கிறோம்.
மிக மனம் கனிந்த ஒரு மனிதர். அவர் வந்து அண்ணன் யூமா வாசுகியின் தலையில் மல்லிகை பூக்களை தூவுகிற போது அதை விட சிறந்த வாழ்த்து இருக்க முடியாது என்று நான் எண்ணிக்கொண்டேன். எல்லா நிகழ்வுகளிலும் ஆன்மீகத்தை கண்டித்து அல்லது ஆன்மீக சனாதனங்களை கண்டிக்கிற அல்லது வந்து மதமாச்சரியங்களை கண்டிக்கிற நிகழ்வுகளிலும் கூட அவர் பூத்தூவி வாழ்த்துகிற அந்த முரண் அழகு என்னை மிகவும் ஈர்க்கிற ஒரு முரண் அழகு. நாங்கள் எப்போதும் ஒரு மணி நேரத்திற்கு பழக்கப்பட்டவர்கள். ஆனால் ஸ்டாலின் சரவணன் என்னிடம் காதோடு காதாக வந்து ஒரு ஐந்து மணித்துளிகள் உரையாற்றும்படி கேட்டுக்கொண்டார். மேடையில் இருக்கிற எதிரில் இருக்கிற உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். தனிப்பட்ட முறையில் குறிப்பிட்டு சொல்ல முடியவில்லை, ஆனால் கவின் மலரை விட்டுவிட முடியாது. மத மறுப்பு சாதி மறுப்பு திருமணத்தை பெரியார் நிகழ்த்தி வைத்த அந்த தம்பதிகளுக்கு மகளாக பிறந்த எங்கள் மண்ணின் மனுஷி என்கிற வகையில் அவரை குறிப்பிட்டு சொல்லி ஆக வேண்டும். அது ஒரு அடையாளம், வரலாற்று அடையாளம். அவரை மேடையில் வைத்துக் கொண்டுதான் நாம் அப்படி பேச வேண்டும் என்றில்லை, எங்கு பார்த்தாலும் நாங்கள் அதை பதிவு செய்து வருகிறோம். அருமைக்குரிய பேராசிரியர் காமராஜ் அவர்கள், அருமைக்குரிய பேராசிரியர் கண்ணம்மாள் அவர்கள் போல எங்கள் முன்னத்தியராக எங்களை கைப்பிடித்து வழிநடத்தி அழைத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய எங்களின் மூத்த முன்னோடி படைப்பாளி யூமா வாசுகி அவர்கள், எங்கள் மகளாக எங்களிடம் பயின்றவராக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற அருமைக்குரிய இலக்கியா எழுத்தாளர் விஷ்ணுபுரம் சரவணன், ஸ்டாலின் சரவணன், கவிஜீவன், எங்கள் அருமைக்குரிய யூமா வாசுகியின் வார்த்தையில் சொன்னார் இரத்த உறவாக இருக்கிற எழுத்தாளர் ஹரணி, எங்கள் அண்ணா நா விஸ்வநாதன், பேராசிரியர் கார்த்திகை பாண்டியன், இங்கு வந்து குழுமி இருக்கிற ஒவ்வொருவரையும் நான் மனதார வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இப்படி நாம் எல்லோரும் சேர்ந்து நம்முடைய அருமைக்குரிய சட்டத்தரணி புலமை பெற்றிருக்கக்கூடிய அவர் ஊருக்கு மிக அருகில் இருக்கிற கரம்பயத்திலிருந்து வந்திருக்கிற எங்கள் அருமைக்குரிய சகோதரர்களையும் அவர் அன்போடு அழைக்கிறேன். இந்த நிகழ்வில் நான் ஒரு சில செய்திகளை பகிர விரும்புகிறேன். திருச்சிராப்பள்ளி அகில இந்திய வானொலி நிலையத்தில் சிறார் இலக்கியம் குறித்த ஒரு பொழிவில் நம்முடைய யூமா வாசுகி அவர்களுடைய நூல் குறித்து நான் உரையாற்றிய போது குறிப்பிட்டதையே எங்கும் குறிப்பிட விரும்புகிறேன். உலக புகழ்பெற்ற சிறார் இலக்கிய ஆசிரியர் ஹான்ஸ் கிறிஸ்டியன் ஆண்டர்சன் குறித்து அமெரிக்க எழுத்தாளர் ஹென்றி ஸ்டீல்ஸ் காமஜரின் கூற்று மிகவும் முக்கியமானதாகும் என்று அவர் குறித்து காட்டுகிற ஒரு இடத்தை நான் வாசிக்கிறேன். அமெரிக்காவை கண்டுபிடித்தவர் யார் என்று நமக்கு தெரியும். புவியீர்ப்பின் விதிகளை கண்டுபிடித்தவர் யார், மின்சாரத்தை கண்டுபிடித்தவர் யார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் குழந்தைகளை கண்டுபிடித்தவர் யார் என்று நம்மால் சொல்ல முடியாது.
குழந்தைகளை கண்டுபிடிப்பதென்றால் என்ன? குழந்தைகளின் மனதை, அவர்களின் ஆற்றலை, நுண் உணர்வுகளை, அவர்களின் மன உலகை கண்டுபிடிப்பது, அவர்களிடம் மறைந்திருக்கும் எல்லையற்ற கவிதைத்தன்மையை, அவர்களுடைய கற்பனைகளின் அற்புதங்களை கண்டுபிடிப்பது. மேலும் குழந்தைகளின் அத்தனை சிறப்புகளை உணர்வதும் மற்றவர்களை உணரச் செய்வதும் தான் குழந்தைகளை கண்டுபிடிப்பது என்று சொல்லலாம் என்று அவர் எடுத்து மேற்கோள் காட்டுகிற அந்த இடம் மிக வலிமையான இடமாக இருக்கிறது. சிறார் இலக்கியத்தை மையப்படுத்தி அவரை அடையாளப்படுத்தி விட்டாலே மொத்த ஒட்டுமொத்த இலக்கியத்தையும் அவர் அவரோடு தொடர்பு படுத்துவது எளிதாகிவிடும். ஏன்னா அனைத்து படைப்புகளின் மையமாக இருப்பது குழந்தைமை என்கிற அந்த தன்மைதான். சிறார் இலக்கியத்திற்கு அவர் அளித்துள்ள மகத்தான பங்கு, இரத்த உறவு என்று அவர் எழுதி கொடையளித்திருக்கிற ஒரு மகத்தான படைப்பு நாவல், அதே போல ஏராளமான மொழிபெயர்ப்புகள், இதெல்லாம் அவர் வந்து இந்த சமூகத்திற்கு பங்களித்திருப்பது. பட்டுக்கோட்டை என்கிற ஒரு மகத்தான வரலாற்று அடையாளம் மிகுந்த மண்ணிலிருந்து எழுத வந்திருப்பது, இதெல்லாம் நாம் அறிந்தது. பட்டுக்கோட்டை அழகிரியும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் பட்டுக்கோட்டை யூமா வாசுகியுமாக அந்த மண்ணுக்கு தொடர்ந்து பெருமை சேர்த்து வருகிறார்கள் என்று நான் நினைத்து பார்க்கிறேன். பட்டுக்கோட்டையோடு ஒரு நாற்பது ஆண்டு கால இரத்த உறவு எனக்கு உண்டு. எங்கள் அக்கா அங்குதான் வாழ்க்கைப்பட்டார். வாழ்க்கைப்பட்டார் என்று சொல்வதை விட பட்டார் என்று சொல்லலாம். என்னுடைய தங்கையும் அதே ஊரில் தான். அது கொள் கொள்வினை கொடுப்பினைக்குரிய ஊராக அது இருந்திருக்கிறது. ஆனால் நாங்கள் பட்டுக்கோட்டையில் வைத்து மணிக்கணக்கில் பேசிக்கொண்டதற்கான வாய்ப்பே இல்லை அண்ணன் மாரிமுத்து என்கிற யூமா வாசுகி அவர்களோடு, அல்லது யூமா வாசுகி என்கிற மாரிமுத்து அவர்களோடு. அவருடைய ஒரு வணிக விளம்பரத்தை பலகையில் அவருடைய கைவண்ணத்தை மணிக்கூண்டு அருகில் இருக்கிற கடை ஒன்றில் பார்த்து விட்டு கடந்து போவதும், அவருடைய படைப்புகளை நினைத்துக் கொள்வதும், எங்காவது சென்னையிலோ அதாவது ஏதாவது ஒரு நிகழ்ச்சியிலோ தஞ்சையிலோ அல்லது வேறு ஏதாவது ஊரிலோ கைகுலுக்கி கொண்டு சிறிது உரையாற்றுவதுமாகவே காலங்கள் கடந்திருக்கின்றன. இரத்த உறவு என்பது நான் அறிந்த வகையில் அவர் எனக்கு தெரிந்த அந்த கதை களம், அந்த புழங்குவெளி, சாச்சிநாதன் செட்டியார் வளைவை அவர் சாமிநாதன் செட்டியார் வளைவு என்று சொல்லி இருப்பார். ஆனை விழுந்தான் குளத்தெரு, தங்கவேல் நகர், மயத்தான் கொல்லை, இஸ்லாமிய பாடசாலை, இப்படி அந்த பனுவலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இடங்களில் ஓடித்திரிந்த அனுபவம் பெற்ற ஒரு ஆளாக, ஒரு நபராக, அதில் உள்கிடக்கிற ஒரு நபராக நான் என்னை பார்த்து கொண்டிருப்பேன். அந்த நாவலை படிக்கிற போது அவருடைய எழுது வினைமை மிக முக்கியமானது, குறித்து காட்ட வேண்டியது. லிட்டரரி கிராஃப்ட்மேன்ஷிப் என்று என்று சொல்லக்கூடிய அந்த எழுது வினைமை அது மிக வலிமையானது, எளிமையானது, வலிமையானது. இரண்டு தன்மைகளையும் சிறப்பம்சங்களையும் கொண்ட ஒரு படைப்பாளி. அது தஞ்சாவூர்காரர்களுக்கே உரிய எளிமை என்று நாம் அதை சொல்லிவிட்டு போகலாம்.
அப்படி ஒரு மகத்தான படைப்பாளிக்கு சாகித்ய அகாடமியின் பால புரஸ்கார் விருது கிடைத்திருப்பது, இன்னும் அடுத்த கட்டங்களில் சாகித்ய அகாடமி விருதுகள் கூட அவருக்கு வழங்கப்பட வேண்டும், அதற்குரிய தகுதி அவருக்கு உண்டு என்பதற்கான ஒரு அடையாள வித்தாக இந்த நிகழ்வை நாம் ஒழுங்கு செய்திருக்கிறோம் என்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த நிகழ்வை மிகுந்த உடல்நல குறைவுக்கு மத்தியிலும் ஒழுங்கு செய்திருக்கிற, மருத்துவமனையில் படுத்துக்கொண்டே நான் வந்து எழுத்தாளரை பார்க்க வேண்டும், கோணங்கியை பார்க்க வேண்டும், யூமா வாசுகியை பார்க்க வேண்டும், பேராசிரியர் கண்ணம்மாளை பார்க்க வேண்டும் என்றெல்லாம் புலம்பி திரிந்து கொண்டிருந்த ஒரு உடல் நலிவிலிருந்து மீண்டு இன்றைக்கு நம்மோடு மிக தெளிவாக துளக்கமாக இங்கு வந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்திருக்கக்கூடிய நம்முடைய பாப்பாநாடு விஜயன் அவர்களையும், அவருக்கு தோளோடு தோள் நின்று உதவக்கூடிய நம்முடைய எழுத்தாளர் கவிஞர் ஸ்டாலின் சரவணன் அவர்களையும் பாராட்ட வேண்டும். இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்தமைக்காக சித்தன்னவாசல் இலக்கிய வட்டத்தையும் சிம்லி இலக்கிய குழுமத்தையும் நான் மனதார பாராட்டுகிறேன். இப்படி சந்திப்புகளில் நாம் நம்முடைய இலக்கிய படைப்பாக்கங்களை மேன்மைப்படுத்திக் கொள்வதும், ஒருவரை ஒருவர் மனதால் ஆறத் தழுவிக்கொள்வதுமான ஒரு சிறப்பான மன நிறைவான ஒரு நிகழ்வில் உங்களை எல்லாம் சந்திப்பதற்காக மகிழ்கிறேன். இரத்த உறவு அவர் என்று சொல்லுவது நான் புரிந்து கொண்டது, ரத்தம் சிந்த வைக்கிற உறவுகளை எல்லாம் இரத்த உறவு என்று அடையாளப்படுத்தலாம் என்கிற ஒரு புதிய வரையறையை அந்த நாவலை படிக்கிற போது நமக்கு தெரிய வரும். இப்படியான கதாபாத்திரங்களை, மனிதர்களை, வாழ்வியல் விழும விழுமியங்களை, அது சிறார் இலக்கியமாகட்டும் கவிதைகளாகட்டும், அவர் ஒரு கவிதை நூலுக்கு பெயர் வைக்கிற போது அமுத கலசம் வலம்புரியாய் அமைந்ததொரு சங்கு என்று நீண்ட நெடிய தலைப்பை வைத்திருந்தார். குடந்தையில் வைத்து நாங்கள் ச விஷ்ணுபுரம் சரவணன் போன்றவர்களோடு பே பேசிக் கொண்டிருக்கிற போது இவ்வளவு நீளமாக தலைப்பு வைத்த ஒரு கவிதை நூல் இதுவாகத்தான் இருக்கும் என்று பேசி தெரிந்த காலங்கள் நினைவுக்கு வருகின்றன. அண்ணன் யூமா வாசுகி அவர்கள் தமிழ் சமூகத்தால் கொண்டாடப்பட வேண்டும், கவனிக்கப்பட வேண்டும். அவருடைய படைப்புகளில் படைப்பாளிகள் என்ன ஒரு குற்ற உணர்ச்சியை கிளறி விடுகிறார்கள், ஆதிக்கவாதிகளின் குற்ற உணர்ச்சியை கிளறி விடுகிறார்கள், அடிமைப்பட்டு கிடக்கிறவர்களை ஆர்த்தெழச் செய்கிறார்கள். இது ரெண்டு தான் படைப்பின் சாரம். அதை அவர் தொடர்ந்து செய்து வருகிறார். எனவே சமூகத்தின் மனசாட்சிகள் மேலெழ வேண்டும், குற்ற உணர்ச்சிகள் கிளர்ந்தெழப்பட வேண்டும், அவற்றிலிருந்து விடுபடுவதற்கான சமூக பாதைகள் கட்டமைக்கப்பட வேண்டும். படைப்பாளிகளுடைய இந்த பங்களிப்பை நாம் எப்போதும் போற்றி பாதுகாக்க வேண்டும் என்கிற இந்த வார்த்தைகளை சொல்லி இந்த அளவில் ஸ்டாலின் சரவணனுக்கு கொடுத்த வாக்கையும் காப்பாற்றி நான் தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். ஏதாவது விடுபட்டிருந்தால் என்னை பொறுத்தருளும்படி கேட்டு அமை நிறைவு செய்கிறேன். நன்றி.